இவன் என் மாமியார் வீட்டுல கிராமத்துல போய் வளர்ந்தான் சார். இவனால்.
சிறகடிக்க ஆசையில் இன்னைக்கான எபிசோட் பார்த்தீங்கன்னா, விஜயாவே ஆமாம் என் பையன் அப்படிலாம் தப்பு பண்ணியிருப்பான், முரடனாக தான் வளர்ந்துருப்பான் அப்படின்னு சொல்லி ஸ்கூலில் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. இதை கேட்டோன்னே முத்து மனசு ரொம்ப உடைய ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. முத்து அவங்க பாட்டிகிட்டே அவங்க அப்பாட்டையும் எவ்வளவோ சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. இப்போ நான்லாம் பண்ணலப்பா, ஆனால் அம்மா அப்படிலாம் பேசுகிறாங்கப்பான்னு சொல்லிடுறாங்க. அம்மா இருந்துட்டு இவன் அப்பேற்பட்ட பையன் தான், நீங்கள் அவனை சரியாக வளர்க்கல அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டிகிட்ட சொல்லிடுறாங்க. நிறுத்திடி அப்போ நான் என் பையன்லாம் வளர்த்த மாதிரி தான் இவனையும் வளர்த்துருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அண்ணாமலை தயவு செஞ்சு அவங்கள்ட்ட பேசுப்பா, அவங்க கூட்டிகிட்டு போக வேணான்னு சொல்லுப்பா, முத்துவை நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க. அண்ணாமலை போய் அவங்க காலை பிடிச்சி கெஞ்சுறாரு, சார் தயவு செஞ்சு நீங்கள் என் காலை பிடிக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை, இவன் முரடனாக இருக்கான், அதுவும் அவங்க அம்மாவே சொன்னாலும் கோர்ட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்துக்கிட்டாங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் முத்துவை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. முத்துவை கூட்டிகிட்டு போகிறப்ப அவங்க அம்மா இருந்துட்டு விடுங்க போகட்டும், அவன் அங்கே போயாவது திருந்துவானான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பையனை காரில் ஏற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சிடுறாரு. பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே அவன் ரொம்ப நல்ல பையன்தான் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்பயே இவன் முரடனாக இருக்கானேன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒன்று பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இதை கேட்டு முத்து ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. இதெல்லாம் மீனாட்ட சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு மனசு விட்டு அழுது பேசிகிட்டு இருக்காரு. சாரிங்க, உங்கள் மனசுக்குள்ளே இவ்வளோ வலியும் வேதனையும் இருக்குன்னு நான் எதிர்பார்க்கல, என்னை மன்னிச்சிடுங்க, இனிமேல் நான் எப்பயும் உங்கள் கூடயே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் கிறிஷ் ஸ்கூலுக்கு கிறிஷோட அந்த பையனை அடித்தவங்களையும் ஒரு சைக்காலஜி டாக்டரையும் கூட்டிகிட்டு வராங்க. நீங்கள் இதெல்லாம் எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு ஆப்பிளும் பணத்தையும் வைப்போம், அவன் ஆப்பிள் எடுக்கிறானா பணத்தை எடுக்கிறானான்னு பார்ப்போம். ஆப்பிள் எடுத்தியானா யதார்த்தமாக தான் அதை பண்ணியிருக்கான், இல்லைன்னா காசு எடுத்திருந்தியானா அந்த காசுக்கு ஆசைப்பட்டிருக்கான் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிடுறாங்க. முத்துவும் மீனாவும் அந்த கிறிஷை கூட்டிகிட்டு ஸ்கூலுக்கு வராங்க. டெஸ்ட் வச்சிடுறாங்க. டெஸ்ட் வச்சதில் கிறிஷ் பாஸ் ஆயிடுறான். அதுக்கப்புறம் கிறிஷ் அந்த பையன்கிட்ட வந்து சாரி சொல்கிறான். அண்ணாமலை கால் பண்ணி பேசுகிறாரு. என்ன இருந்தாலும் நீ பண்ண மாதிரி என் பையன் நடந்துக்க மாட்டான், என் பையனுக்கு வந்து நிலமை வர விட மாட்டான் அப்படின்னு சொல்லி.